இப்போ இன்னைக்கு தான் நடந்தா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி ஒரு போதைப் பொருள் வந்து மாட்டிட்டு இருக்கு. பொதிகை ரயிலில் வந்து மதுரைக்கு சென்ற ஒருத்தரிடமிருந்து மாட்டியிருக்கு. அப்புறம் அவரோட மனைவி வந்து சென்னையில குப்பைகள் போடும் கிடங்குல இருந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. ஆஹ் இந்த மெத்துன்னு சொல்றாங்க, அது ஒரு கிறிஸ்டல் போதை பொருள், அது அதுதான் மாட்டியிருக்கு. மிகவும் கொடூரமான ஒரு போதைப் பொருளாக அதை சொல்றாங்க. ஒரு படம் வராட்டியே ஒரு நடிகரோ டைரக்டரோ ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவாங்க. இவர் பல வருடங்களாக எந்த படத்தையும் கொண்டு வராமலே நல்ல வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்க இருந்து இந்த பணம் வந்தது? அதே மாதிரி Vetrimaran ஆ இருக்கட்டும், மற்றவங்க படங்கள், இவங்களோட படங்கள் என்ன பெருசா ஓடிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல, இல்ல கோடி கோடியா இவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஆனா வசதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? இன்னொரு முக்கியமான விஷயம், இதனால தான் நான் திரைத்துறையை வந்து எப்பயுமே சொல்வேன், நீங்க எல்லாம் வந்து சினிமாவில வேஷம் போடுறீங்க, அதையே வந்து வெளியில வந்து காமிச்சுக்கிறீங்க. அதற்கு உதாரணமாக நிறைய பேரை சொல்ல முடியும். விஜய் அவர்களை சொல்ல முடியும், இல்ல கமலஹாசன், இன்னும் பல பல நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர் விஜய் சேதுபதியில இருந்து சூர்யாவில இருந்து எல்லாரையுமே சொல்ல முடியும். தயவு செய்து இனிமேல் சமூக நீதியை பற்றி எந்த இடத்துலையும் பேசாதீர்கள். நீங்க வந்து மக்களுக்கு போதிக்கிறத நிப்பாட்டுங்க. கமலஹாசன் ஆனா ஊனா என்னென்னமோ பேசுவார், அவர் வாயவே திறக்கல. ஒரு நடிகர் ஒருத்தர் இதற்கு எதிராக குரல் எடுத்திருப்பார்களா? இல்லை போதைப் பொருளுக்கும் இது போதை இந்த போதை தரும் அந்த டாஸ்மாக்குக்கும் எதிராக யாராவது ஒருத்தர் வாயை திறந்து பேசியிருப்பார்களா? யாருமே பேச மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமைகள். திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் அழிக்க முடியாது, மோடியின் தாத்தாவே வந்தாலும் அழிக்க முடியாது அப்படின்றாங்க. மோடியோட தாத்தா அரசியல்லையே இல்லையே. இவங்க தாத்தா யாருன்னு நமக்கு தெரியும், இவங்க அப்பா யாருன்னு தெரியும், இவர் யாருன்னு தெரியும், இவருக்கு அடுத்த பையன் யாருன்னு தெரியும், இவரோட பேரன் யாருன்னு தெரியும், எல்லாரையுமே நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஏன்னா இவங்க வழி வழியா அரசியல்ல வர்றவங்க, அந்த கட்சி இவங்க கையில தான் இருக்கு, இவங்க குடும்ப சொத்தா இருக்கு. என் கண்ணுக்கு தெரிஞ்சு அப்படி எந்த பிரதமரும் எனக்கு தெரியல. அப்படி ஒருத்தர் சிறந்த பிரதமர் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருந்தா அவர் சொல்லலாம், ஆனா சொல்ல மாட்டார். ஏன்னா அவங்களுக்கே தெரியாது எந்த யாரை வந்து பிரதமரா சொல்றதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா இந்த தேர்தலுக்கு அப்புறம் அந்த கூட்டணி இருக்குமா இல்லையான்னு ஆல்ரெடி நிறைய பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் அது இருக்குமா என்னன்னே தெரியாது. ஆனா அவர் அடிச்ச ஜோக்கை நாம எல்லாருமே ரசிக்கலாம். T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். சமீபமாக சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லோருடைய எல்லா பெற்றோர்களையும், குறிப்பாக பெற்றோர்களை வந்து பயங்கர ஒரு பயத்தில் ஆழ்த்தி இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம வந்து இதை பற்றி பேசிகிட்டே இருந்திருக்கோம். எச்சரிக்கை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி போதைப் பொருளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இது போதைப் பொருள் கடத்தல் மட்டும் நம்ம பார்க்க முடியாது, பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து போதைப் பொருள்னால வர்ற அந்த பணம், கள்ளத்தனமாக வர அந்த பணம் வந்து தீவிரவாதத்திற்கும் வந்து பயன்படக்கூடியதாக ஆயிடும். அதனால இது ரெண்டுமே கனெக்டடாக இருக்கும்போது போதைப்பொருள் நடமாட்டம்ன்றது சமுதாயத்துக்கு ஒரு கேடுன்னும் போது தீவிரவாதம் என்பது தேசத்துக்கே கேடு. இது ரெண்டுமே கனெக்டடாக இருக்குது. இங்கே தான் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு தான் நடந்தா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி ஒரு போதைப் பொருள் வந்து மாட்டிகிட்டு இருக்கு. பொதிகை ரயிலில் வந்து மதுரைக்கு சென்ற ஒருத்தரிடமிருந்து மாட்டியிருக்கு. அப்புறம் அவரோட மனைவி வந்து சென்னையில் ஒரு குப்பைகள் போடும் கிடங்குல இருந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மெத்துன்னு சொல்கிறாங்க, அது ஒரு கிறிஸ்டல் போதை பொருள், அது அதுதான் மாட்டியிருக்கு. மிகவும் கொடூரமான ஒரு போதைப் பொருளாக அதை சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ நேற்று மாட்டியிருக்கிறது வந்து நூற்றி ஐம்பது கோடினா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருமே தெரியும், தமிழ் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பரவலாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது. ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வேர்த் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் வந்து மாட்டியிருக்கு. அதில் தான் வந்து நம்ம ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் முக்கியமான புள்ளியாக மாட்டியிருக்கிறார். அது உங்களுக்கு டெல்லியில தான் இது முக்கியமாக நடந்திருக்கு. இப்போ இந்த போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் மட்டும் மாட்டலை இதில். அவர் ஜாஃபர் சாதிக்ன்றவர் இதுக்கு முக்கியமான ஆளாக இப்போ தலைவரமாக ஆயிருக்காரு. ஆனால் அவர் யாரு கூட எல்லாம் கூட்டணி வச்சா இருந்தார், யாரெல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் முதல்ல வருது. அதற்கப்புறம் திரைப்படத்துறை முத வருது. இதை பற்றி நம்ம விரிவாகவே பார்க்க வேண்டும். ஆனால் இந்த போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்பயுமே இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. நீங்கள் அப்படியே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பா போனீங்கன்னா என்சிபி நார்கோட்டிக்ஸ் பீரோ வந்து பாலாஜின்னு ஒருத்தரை கூட அரெஸ்ட் பண்ணுச்சு. அது வந்து கொரியர் சர்வீஸ் மூலமாக வந்து இந்த ஸ்டாம்புன்னு சொல்கிறாங்க, அது எல்எஸ்டின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டாம்பில் ஏதோ போதை பொருளை வந்து போட்டு அதை வந்து கொரியர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க ஜெர்மனி, ஆஸ்திரேலியாலாம். அவங்க வந்து அது கட லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாட்டினார். ஒரு பெரிய அளவில் மாட்டுச்சு அது. அந்த பெரிய அளவில் மாட்டும் போது அது எங்கெல்லாம் போகுது, எங்கெல்லாம் வந்து பரவுதுன்னு பார்க்கும்போது முக்கியமான இடமாக தமிழ்நாடு இருந்திருக்கு. அதுவும் டெல்லியிலேருந்து தான் வந்து இவங்க கடத்தி இருக்கிறாங்க, இல்லை கொரியர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் முக்கியமான அந்த அதில் மாட்டின புள்ளிகள் எல்லாமே தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. இதில் முந்த்ரா போர்ட்டி நம்ம சொல்லியே ஆகணும். நிறைய பேர் அதானி போர்ட்டில் தான் கடத்துறாங்க, அதானி போர்ட்டில் கடத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு முட்டாள்தனமான வாதமாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த கடத்தலை பொறுத்த வரைக்கும் அதில் மாட்டினவங்க விஜயவாடா சேர்ந்த ஒரு தம்பதியினர். அப்புறம் அதில் கடத்தினது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே போதைப் பொருள்கள் வந்து அங்கே மாட்டியிருக்கு. அந்த போர்ட் மூலமாக இவங்க கடத்த முயற்சி பண்ணும்போது அது மாட்டிருச்சு. அதே ரெண்டு தடவை அந்த மாதிரி மாட்டியிருக்கு. இவங்க ஏன் அந்த பக்கம் போய் முந்த்ரா போர்ட், குஜராத்தில் இருக்கிற முந்த்ரா போர்ட்டில் தான் போயிட்டு இவங்க கடத்தணுன்றதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. அதில் மாட்டினவங்களுக்கு அப்புறம் நார்கோட்டிக்ஸ் பியூரோ வந்து நிறைய இடத்துல வந்து இதை பற்றி ஒரு இது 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 சம்மந்தமாக ரெய்டு பண்ணாங்க. அதில் சென்னை ஒரு முக்கியமான இடமா இருந்தது. மும்பை இருந்தது, விஜயவாடா இருந்தது, சென்னை இருந்தது, சென் டெல்லி இருந்தது. சென்னை ஒரு முக்கியமான இடமாக இருந்தது. அதில் நிறைய பேரை வந்து ரெய்டு பண்ணி நிறைய பேரை பிடித்தார்கள். தமிழ்நாடு போலீஸும் சேர்ந்தே ரெய்டு பண்ணுச்சு அந்த டைமில். இதில் முந்த்ரா போர்ட் ஏன் அப்படின்னு வரும்போது த கோல்டன் கிரெசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அந்த சைடில் இருக்கும். ஈரான் அந்த வழியாக வந்து வர்ற போதைப் பொருட்கள்னு சொல்லுவாங்க. அந்த போதைப் பொருட்கள் மிகவும் அருகில் இருக்கும் ஒரு போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது முந்த்ரா போர்ட்டு தான். அது அதானியோட வசம் இருக்கிறது. அந்த வழியாக எடுத்துகிட்டு வர்றது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால தான் அந்த போர்ட்டு மூலமாக அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து அந்த வழியாக வர்றது ரொம்பவுமே சுலபமான ஒரு வழி. அதனால தான் அந்த அந்த இடங்கள்ல போதைப் பொருள் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பஞ்சாப்ல இருக்கும். அதற்கப்புறம் ஈரான் நாட்டிலிருந்தும் கூட இந்த கடத்தல் நடக்குது. அதற்கப்புறம் அது குஜராத்தில் முந்த்ரா போர்ட் வழியாக உள்ள வருது. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் வழியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழு நம்மளோட நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, மணிப்பூர், மிசோரம், அதன் வழியாக யார் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்மா, பூட்டான், இந்த பர்மா இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே மலேசியா அந்த சைடில் இருக்கிற நாடுகள், பர்மாவுக்கு அப்புறம் தாய்லாந்து, அந்த மாதிரி சைனா, இந்த நாடுகள்ல இருந்து இந்த பக்கம் வெளியே உள்ள வரும். அதனால தான் வந்து மணிப்பூர்ல பெரிய கலவரம் வந்தது. அதைத்தான் நாம் இப்போ க நம்ம வந்து ஒடுக்கிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாகி மக்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு. அவங்களோட வாழ்வாதாரமே வந்து இந்த போதைப் பொருளை கடத்துவதிலும் அந்த க செடிகளை வளர்ப்பதிலும் தான் இருந்தது. அதைத்தான் நம்ம இப்போ சீர் செஞ்சுட்டு இருக்கிறோம். அங்கேருந்து வந்த போதைப் பொருள் அதிகம். எதுக்கு சென்னை, சென்னையிலேருந்து இவங்களுக்கு என்ன கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வழியாக வருவது ஈஸியாக இருக்கிறது. நமக்கு வந்து கோஸ்டல் ஏரியா வந்து நிறையவே இருக்குது. கேரளாவிலையும் நடமாட்டம் அதிகம். ஆனால் தமிழ்நாடுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதாரண்யம் இந்த மாதிரி இடங்கள்ல சரியான ஒரு பாதுகாப்பு நம்ம போடாததுனாலும் அரசின் மெத்தனத்தாலும் அங்கே இருந்து போதைப் பொருள் வந்து கடத்தி தமிழ்நாடு சென்னைக்குள்ளே வருது. சென்னையிலேருந்து இந்தியாவுக்குள்ளே பல இடங்களுக்கு பிரிந்து போகுது. இது முழுக்க முழுக்க நம்ம என்ன சொல்லலாம்னா தமிழ்நாட்டு அரசின் மெத்தன போக்கு என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த போதைப் பொருளால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இல்லை, முதல்ல தமிழ்நாட்டுக்கு தான் பாதிப்பு. எங்கு பார்த்தாலும் இந்த போதைப் பொருள் நிறைந்து போயிருக்கிறது எல்லா இடத்திலும். இது குறிப்பாக பள்ளி குழந்தைகளும் கல்லூரி மாணவர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம இதை ஒரு ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம்னா இந்த போதைப் பொருளால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள்ன்றது ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு கோடி இளைஞர்கள் இருந்தால் அதில் பாதிக்கு பாதி போதைப் பொருள். ஒரு பக்கம் டாஸ்மாக் வந்து நடுத்தர வயதினரையும் கல்லூரி மாணவர்களையும் சீரழித்து கொண்டிருந்தால் இன்னொரு பக்கம் போதைப் பொருள் இது மிகவும் அதிகமாக புழங்குகிறது. இதில் வந்து உங்களுக்கு கிராமம் நகரம் என்ற வித்தியாசமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா கிராமப்புற மாணவர்கள் கஞ்சாவினால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த கஞ்சா வளர்ப்பு என்பதே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏதோ இது அரிசி இந்த நெல் விளையிற மாதிரி விளை விளைவிச்சிட்டு இருக்காங்க. அதை ஏதாவது தடுக்க போனா அங்கேயும் பிரச்சனை இருக்கு. இதுல எல்லாத்துலயுமே அரசியல் இருக்கு. இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் ஜாஃபர் சாதிக்கு கட்சியை விட்டே நீக்கியிருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக் இந்த பேர் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கொண்டு இவர் சம்பாதிக்கிற இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தினாலும் சம்பாதிக்கும் பணத்தை என்ன செய்திருக்கிறார்? அரசியல் கட்சிக்கு கொடுத்திருக்கார். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிறையவே கொடுத்திருக்கிறார். ரெண்டு லட்சம் ரூபாயோ ஏதோ ஒரு செக்கு கூட கொடுத்தார். இப்போ வந்த ஃப்ளட்டு நிவாரணத்துக்கு கூட கொண்டு போய் உதயநிதி அவர்களிடம் கொடுத்தார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தை எல்லாம் ஃபண்ட் பண்ணியிருக்கிறார். கிருத்திகா உதயநிதியோட படமா இருக்கட்டும், இல்லை இவர் நம்ம அமீர் பாயோட படமா இருக்கட்டும், vetrimaran இவர்களுக்கெல்லாம் அந்த படத்திற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவி செய்திருக்கிறார். இவரைத்தான் இந்த லெஃப்ட் விங் இல்லாட்டி நாங்கெல்லாம் பகுத்தறிவுவாதிகள், நாத்திகவாதிகள், கடவுள் மறுப்பு கொள்கையாளர், நாங்கெல்லாம் சமூக நீதியை பத்தி பேசுறவங்க அப்படின்றவங்க எல்லாம் அவர்கிட்ட போய் சம்பா அவருடைய உதவியை வந்து நாடி இருப்பவர்களாக தான் இருந்தது. அமீரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உறவினர்னே அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பல தளங்களில் நீங்க வந்து இவங்க உறவாடி கொண்டிருந்ததை நாம் எல்லோருமே பார்த்தோம். அப்ப நமக்கு இதை பத்தின ஒரு நம்ம யாரு எது சொன்னாலும் அப்ப யாரும் நம்பி இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு மாட்டின உடனே தான் நம்புறாங்க. ஆனா ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். ஒரு படம் வராட்டியே ஒரு நடிகரோ டைரக்டரோ ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவாங்க. இவர் பல வருடங்களாக எந்த படத்தையும் கொண்டு வராமலே நல்ல வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்க இருந்து இந்த பணம் வந்தது? அதே மாதிரி vetrimaran இருக்கட்டும், மற்றவங்க படங்கள், இவங்களோட படங்கள் என்ன பெருசா ஓடிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல, இல்ல கோடி கோடியா இவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஆனா வசதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? திடீர்னு கஃபே ஆரம்பிக்கிறாங்க, திடீர்னு அதை ஆரம்பிக்கிறாங்க, திடீர்னு மத்திய அரசிற்கு எதிராக இவங்க குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா இவங்களுக்கு பின்புலம் என்னன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், இதனால தான் நான் திரைத்துறையை வந்து எப்பயுமே சொல்வேன், நீங்க எல்லாம் வந்து சினிமாவில் வேஷம் போடுறீங்க, அதையே வந்து வெளியில வந்து காமிச்சுக்கிறீங்க. அதற்கு உதாரணமாக நிறைய பேரை சொல்ல முடியும். விஜய் அவர்களை சொல்ல முடியும், இல்லை கமலஹாசன், இன்னும் பல பல நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர் விஜய் சேதுபதியிலிருந்து சூர்யாவிலிருந்து எல்லாரையுமே சொல்ல முடியும். தயவு செய்து இனிமேல் சமூக நீதியை பற்றி எந்த இடத்துலையும் பேசாதீர்கள். நீங்க வந்து மக்களுக்கு போதிக்கிறத நிப்பாட்டுங்க. ஏன் ஒரு கண்டன குரல் கூட வரல? ஏன் ஆளுங்கட்சியிடமிருந்து நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருப்பதால, இல்லை ஆளும் கட்சியை வந்து உங்களை வந்து ஆதரிக்கிறதுனால? ஏன்னா இப்போ வந்து அவங்க பில்டிங் கட்டி கொடுக்க போறாங்க திரைப்படத்துறைக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் ஏதோ திரைப்பட நகரம் கட்டி கொடுக்க, இதெல்லாம் உங்களுக்கு செய்யறதுனால நீங்க வாயை மூடிக்கிட்டு மக்கள் எப்படி போனாலும் உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவங்க என்ன மாதிரி அழிஞ்சு போனாலும் அதை பத்தி நீங்க வா குரல் கொடுக்க மாட்டீங்க. ஆனா எங்கேயோ ஒரு சின்ன விஷயம் நடந்தா அதற்கு எதிராக அது மத்திய அரசின் சார்பாக மத்திய அரசின் மேல் குற்றம் சுமத்துவதாக இருந்தால் உடனே அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க. இந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்க, ஏன் வந்து கஞ்சா வேணாம் போடான்னு சொல்லுங்க, போதைப் பொருள் வேண்டாம் போடான்னு சொல்லுங்க. இதுதானே நீங்க மக்களுக்கு செய்யக்கூடிய சமூக இது சமூகத்திற்கு செய்யக்கூடிய நற்செயல். அதெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இவர்கள் போடும் ஆட்டத்திற்கு அளவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் சந்தர்ப்பவாதிகள். தங்களுடைய எஜமானுக்காக மட்டுமே தான் குறைப்பார்களே தவிர மற்றவங்களுக்காக இவங்க ஒரு சின்ன விஷயத்தை கூட எடுத்து கையாள மாட்டாங்க, எதிர்க்கவும் மாட்டார்கள். இதை புரிந்து கொண்டால் நமக்கு தான் நல்லது. சமீபமாக வந்த படங்களை பார்த்தால் கூட தெரியும், நிறைய புது இளம் டைரக்டர்கள், புது டைரக்டர், இளம்ன்றதை விட புது டைரக்டர்கள் யாரோ வர்றாங்க, என்னென்னமோ படம் எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த அன்னபூர்ணி மாதிரி படங்கள்லாம் சொல்றேன் நான். இப்போ மங்கைன்ற படம் கூட நான் ட்ரெய்லர்லாம் பார்த்தேன். ரொம்ப அது ஏதோ பெண்ணியத்தை பத்தி சொல்றதா சொல்லிக்கிட்டு இந்து மதத்தை ஏற்பதாக தான் இருக்கிறது அந்த படமும். நீங்க என்ன மெசேஜ் சொல்ல வரீங்க சமூகத்திற்கு? ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்றீங்களா? எல்லாரும் வந்து உடஞ்சு போய் சண்டை போட்டு பிச்சுக்கிட்டு போகணும்னு சொல்றீங்களா? அந்த மாதிரி படங்களை எடுத்து இந்த சமுதாயத்தை சீரழிக்கவும் அவர்களுக்குள் பிளவு ஏற்படுத்தவும் தான் இந்த பணத்தை உபயோகிக்கிறார்கள். இந்த போதை மருந்து என்பது தேசத்திற்கு விரோதமான காரியங்களை செய்வதற்காக பயன்படுகிறது. இந்த இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துபவர்களை தயவு செய்து வந்து வெளியே விடாதீங்க. ஒன்று தூக்கில போடுங்க, இல்லை உள்ள போடுங்க. காலம் முழுக்க அவங்க இருந்து நாசமா போட்டோம். ஏன்னா வெளியே வந்தா இவர்கள் அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து கொண்டு அடிக்கும் கூ கூத்துக்கு அளவே இல்லாமல் போகிறது. திரைப்படத்துறையினர் தங்களுடைய நிஜ முகத்தை, முகமுடியை விளக்கி காண்பித்திருக்கிறார்கள். இன்னும் நம்ம புரிஞ்சுக்கலேன்னு வச்சுக்கோங்களேன், நாம தான் முட்டாளாயிடுவோம். விஜயெல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நீங்க தானே வந்து தூத்துக்குடியில நடந்த பிரச்சனைக்கு ஓடி போய் சமாதானப்படுத்துறீங்க. ஏன் இந்த வா இதுல சொல்லியிருக்கலாமே, போதைப் பொருள் வந்து தவறு இல்லையா, அதுக்கு இளைஞர்களை சீரழிக்கவில்லையா? கண்ண கமலஹாசன் ஆனா உன்னா என்னென்னமோ பேசுவார், அவர் வாயவே திறக்கல. ஒரு நடிகர் ஒருத்தர் இதற்கு எதிராக குரல் எடுத்திருப்பார்களா? இல்லை போதைப் பொருளுக்கும் இது போதை இந்த போதை தரும் அந்த டாஸ்மாக்குக்கும் எதிராக யாராவது ஒருத்தர் வாயை திறந்து பேசியிருப்பார்களா? யாருமே பேச மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமைகள். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தேச விரோத செயல்கள் அப்படின்னு நாம பார்க்கும்போது என்னெல்லாம் சொல்லுவோம்னா, இந்தியாவிற்கு எதிராக வேலை பார்ப்பது, இந்தியாவுக்கு எதிரான காரியங்களில் ஈடுபடுவது, இந்திய தேசத்தை அவமானப்படுத்துவது, கொடியை அவமதிப்பது, இதெல்லாமே தேச துரோக செயல்கள் தான். நமக்காக நம்மளுடைய வீரர்கள், இராணுவ வீரர்கள் பனியிலையும் மழையிலையும் வெயில்லையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, செத்துட்டு இருக்கிறாங்க. பழனி என்னும் ஒரு வீரர் வந்து நிறைய பேர் செத்தப்ப பார்டர்ல சைனாவால சண்டை வந்து செத்தப்ப இங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தப்ப நாம எல்லாம் வந்து கதறி துடி துடிச்சோம், இப்படியெல்லாம் சாகுறாங்களேன்னு சொல்லிட்டு. இங்க இருந்து போன அபிநந்தனை எப்படி நடத்துனாங்க பாகிஸ்தான்ல உங்க எல்லாருக்குமே தெரியும். சைனா வந்து நமக்கு முதல் எதிரி, பாகிஸ்தான் இன்னொரு எதிரியாக இருந்தாலும் சைனா வந்து இன்னொரு எதிரி. எல்லா வகையிலும் நம்ம எதிர்த்து கொண்டிருக்கும் ஒரு எதிரி. நம்மளை எல்லா வகையிலும் கண்காணித்து கொண்டும் நம்மளுடைய நாம எங்க தோற்க தோற்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து நம்ம நாட்டுக்கு வரலாம், வர வேண்டாம்னு யாரையும் சொல்லலை. ஏன்னா இது நாட்டு இரு நாடுகளுக்கான உறவு. வரும்போது அவங்கள சரி பண்ண நினைக்கிறது இயற்கையான ஒரு விஷயம். ஆனா அதையும் தாண்டி இவங்க என்ன பண்றாங்க, சைனாவோட கொடியை கொண்டு வந்து நம்மளோட ராக்கெட் இது மேல வைக்கிறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு இதுன்னே தெரியல. சரி, ஏதோ தவறுதலா நடந்து போச்சு, சரி தவறுன்னு ஒத்துக்கிடாமே, அதை ஒத்துக்காம ஏன் வைக்கக்கூடாது, சைனா ஒண்ணு நம்ம எதிரி நாடு இல்லைன்றாங்க. இது என்ன மாதிரியான மனப்போக்காக இருக்கும்? அப்ப நாம நம்மளுடைய பார்டர்ல சேர்த்த ம இராணுவ வீரர்கள்லாம் நம்ம நண்பர்கள்கிட்ட போய் பேசிட்டு வந்து தூக்கு போட்டு தொங்கிட்டாங்களா? அவங்களாவே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா? நாம தவறு செய்தால் தவறுன்னு சொல்லிட்டு அதை திருத்திட்டு போயிடலாம். அதை இட்டு கட்டுவதும் சப்பை கட்ட சப்பை கட்டி பேசுவதும் இவங்க சப்பை கட்டு கட்டி பேசுவதும் என்ன மன. கனிமொழி அவர்கள் வந்து ஒரு எம்பி, பாராளுமன்றத்தில் இருக்கும் ஒரு எம்பி. அவர் வந்து இதை இந்த மாதிரி நடந்து கொண்டது, இந்த மாதிரி பேச பேசியது என்பது மிகவும் வந்து மனவேதனைக்கு உண்டாக்கக்கூடியது. இவங்களுடைய போக்கு என்ன என்பதை சரியாக நமக்கு காமிக்கிறது. இந்த கம்யூனிஸ்ட்காரவங்க, கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆளும் சைனாவை நாடித்தான் இவர்களும் இருக்கிறார்கள். அவங்களை சப்போர்ட் பண்ணி தான் இவங்களும் இருக்கிறாங்கன்றது தெள்ளந்தெளிவாக கனிமொழி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நல்ல வேளை அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏதோ அது தவறாக நடந்துச்சுன்னு சொன்னதுனால இது சரியா போச்சு. அப்படின்னாட்டி இவர் தேச விரோத செயலாகத்தான் நம்ம இதை எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு விஜயம் செய்து அதான் போய் சேர்ந்திருக்கிறார். அதற்கப்புறம் நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. அதில் குறிப்பாக வந்து திருமாவளவன், எத்தனை மோடி வந்தாலும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டை மாற்ற முடியாது, கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சீரழித்து வச்சிருக்கிறாங்க இவங்க. அது ஒரு விஷயம். அடுத்து உதயநிதி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் அழிக்க முடியாது, மோடியின் தாத்தாவே வந்தாலும் அழிக்க முடியாது அப்படின்றாங்க. மோடியோட தாத்தா அரசியல்லையே இல்லையே, அவர் யாருன்னு கூட நமக்கு தெரியாது, யாரும் நம்ம பார்த்தது கூட கிடையாது. இவங்க தாத்தா யாருன்னு நமக்கு தெரியும், இவங்க அப்பா யாருன்னு தெரியும், இவர் யாருன்னு தெரியும், இவருக்கு அடுத்த பையன் யாருன்னு தெரியும், இவரோட பேரன் யாருன்னு தெரியும், எல்லாரையுமே நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஏன்னா இவங்க வழி வழியாக அரசியலில் வர்றவங்க, அந்த கட்சி இவங்க கையில தான் இருக்கு, இவங்க குடும்ப சொத்தா இருக்கு. அதனால இவங்க குடும்ப சரித்திரம் வந்து நமக்கு தெரியும். மோடியோட சரித்திரமும் நமக்கு தெரிய வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் மட்டும்தான் வந்தார், அவர் அதுக்கப்புறம் அவரோட டேர்ம் முடிஞ்ச உடனே அவர் கிளம்பி போயிட்டே இருப்பார். அதனால அவர் தாத்தாலாம் வந்து அழிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க பையன், அது உதயநிதி அவரோட பையன், அவரோட பேரன், இவங்க வந்து அழிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மற்ற தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அவங்ககிட்ட தான் நம்ம கேட்கணும். அவங்க எல்லாரும் வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வழக்கம் போல் கொடியை பிடித்து கொண்டு அப்படியே சுற்றி சுற்றி வரும். முடிந்தால் போய் அந்த மரினாவில் இருக்கிற அவர் அவங்க அவங்க தாத்தா அவங்க தாத்தாவோட சமாதியில் தயிர் வடையை வச்சுட்டு சாமி கும்பிட்டு முரசொலி வாசித்து வருவாங்க. இது மட்டும்தான் அவர்களுக்கு கிடைத்த வரம். அதனால் நீங்கள் வந்து மோடியோட குடும்பத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் குடும்பத்தை பற்றி யாருக்கும் எதுவும் சொல்கிறதில்லை, அவங்க அரசியலும் இல்லை. இவர் கனிமொழி அவர்கள், கனிமொழி, கமல், வைகோ, நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி அவங்க எல்லாருமே நிறைய விஷயங்களை பேசிட்டே இருக்கிறாங்க. மோடி அவர்கள் வந்து போ இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து போனதும் ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்குது போல இருக்கு. கமல் அவர்கள் என்னன்னா அவரோட படப்பிடிப்பை கூட ரத்து செய்துவிட்டு இங்கே கூட்டணி பேசுவதற்காக வந்திருக்கிறார். அவருக்கு ஃபர்ஸ்ட் கட்சி இருக்கானே எனக்கு தெரியல. அப்படியே வந்தாலும் அவர் அவர் சொன்ன மாதிரி உதயசூரியன் சின்னத்தில் நிற்பார் போல இருக்கு. அவருக்கு என்ன தேவை? ஒரு பதவி. அது வந்து எம்பியா ஒரு பதவி கிடைச்சிட்டா சந்தோஷமாயிடுவார். அவர் வாழ்வின் லட்சியம் பூர்த்தி ஆகிவிடும். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி போனால் நம்ம அவருக்கு என்ன, நாசமாக போனால் அவருக்கு என்ன? அவர் ஒரு சுயநலவாதி, முழுக்க முழுக்க ஒரு சுயநலவாதி. அவர் அவரோட கட்சிக்காரங்களையும் அவர் மதிச்சதில்லை, அவங்களையும் தூக்கி விட்டதில்லை, அவர் மக்களை பற்றியும் வந்து கவலைப்பட்டதில்லை. தன்னுடைய வாழ்க்கையை தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படும் ஒரு மனிதர் அவர். இந்த மாதிரி செல்ஃப் சென்ட்ரிக்கான ஒரு மனுஷனை வந்து நாமளும் வந்து அரசியலில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கனிமொழி அவர்கள் ஒரு நல்ல பிரதமரை, மோடியை விட சிறந்த பிரதமரை கொண்டு வந்து நிப்பாட்டுவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அவர் சிறந்த பிரதமர்னு யாரை சொல்றாங்க? கண்டிப்பாக அவர் ராகுலை சொல்லவில்லை என்பது மட்டும் தெரிகிறது. ஏன்னா இனிமே தான் கொண்டு வந்து நிப்பாட்டுவோன்றாங்க. அப்ப ஏற்கனவே நீங்க நிப்பாட்டலை போல இருக்கு. அப்ப இந்தியா கூட்டணியில யாரை தான் நீங்க பிரதமரா வந்து டிசைட் பண்ணியிருக்கீங்க? ஒருவேளை உதயநிதியா இருக்குமோ, இல்லை இன்பநிதியா கூட இருக்கலாம். ஏன்னா இரு இப்போ இந்த தேர்தலில் வந்து பிரதமர் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிற இல்லை யாராவது ஒரு ஆளை அவங்க சொல்லியே ஆகணும். ஒன்று மம்தாவை சொல்லணும், கெஜ்ரிவால் சொல்லணும், ஏன் அவர் அண்ணனையே கூட சொல்லலாம், ஸ்டாலினை சொல்லலாம். இப்படி பல பேர் இருக்கிறாங்க. யாருடைய பெயரையாவது சொல்லி இருக்கலாம். ஆனால் பேரை சொல்லாமல் மோடியை விட சிறந்த பிரதமர் என் கண்ணுக்கு தெரிஞ்சு அப்படி எந்த பிரதமரும் எனக்கு தெரியலை. அப்படி ஒருத்தர் சிறந்த பிரதமர் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருந்தா அவர் சொல்லலாம். ஆனால் சொல்ல மாட்டார். ஏன்னா அவங்களுக்கே தெரியாது எந்த யாரை வந்து பிரதமராக சொல்றதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா இந்த தேர்தலுக்கு அப்புறம் அந்த கூட்டணி இருக்குமா இல்லையான்னு ஆல்ரெடி நிறைய பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் அது இருக்குமா என்னன்னே தெரியாது. ஆனால் அவர் அடித்த ஜோக்கை நாம் எல்லாருமே ரசிக்கலாம். அப்புறம் இந்த அலையன்ஸ் கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் திமுக. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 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 ஸ்டேட்ல வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேட்ல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பிச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு ஸ்டேட்ல கெஜ்ரிவால் காங்கிரஸ் இருக்காங்க. ஒரு ஸ்டேட்ல கெஜ்ரிவால் காங்கிரஸ் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அகிலேஷ் யாதவ் அந்த பக்கம் ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் லாலு பிரசாத் யாதவ் மகன் ஒரு பக்கம் நாடகம் நடத்திட்டு இருக்காரு. ஒரே காமெடியா இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சு யார் வருவாங்கன்றது நமக்கே தெரியல. வந்ததுக்கப்புறம் யார் பிரதமர் ஆவாங்கன்றது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஓட்டெடுப்பு ஏதாவது அவங்களுக்குள்ளேயே நடத்தி வருவாங்களா, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னுவாங்களேன்னு பல பேருக்கு வந்து பிரதமர் கனவு இருக்கு. இந்த தேவகவுடா இவங்கெல்லாம் ஆட்சி செய்தார்களே, அது மாதிரி நாமளும் ஒரு டேர்ம் அது இருந்துடணுன்றதுல குறியா இருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்தவரை வெற்றி நிச்சயம் என்ற மாதிரி தான் தெரிகிறது. ஏன்னா பிரதமர் ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர் அடுத்து செய்ய போகும் வேலைகளை பற்றி மட்டுமே சொல்லி கொண்டிருக்கிறார். மோடியின் கேரண்டி அப்படின்னே பேசி கொண்டிருக்கிறார். அடுத்து நான் வந்தேன்னா இதெல்லாமே செய்வேன், அதுக்கான வேலையும் அவர் ஆரம்பித்து விட்டார். அதனால அது உறுதியானது ஒரு வெற்றியாகத்தான் தெரிகிறது நமக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நமக்கு தெரிஞ்சுதான். ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது பேர் திமுகவினர் தான் அதிகமான எம்பியை கொண்டவர்கள். இது வரைக்கும் அவங்க எந்த உரிமையும் மீட்ட மாதிரி எனக்கு தெரியல. இத்தனை வருஷ காலமா எம்பியா இருந்து மீட்கல. இப்ப திருப்பி ஓட்டு போடுங்க, நாங்க அடுத்த டேர்ம்ல மீட் மீட் போம்ன்றாங்க. நீங்க அடுத்த டேர்ம் வரும்போது நீங்க அடுத்த டேர்ம் கொடுங்க, அடுத்த டேர்ம்ல மீட் போனோம் மீட் மீட்டுருவோம் நாங்க உரிமையெல்லான்ட்டு. தமிழகத்தின் உரிமையை அவங்க இன்னுமே வந்து விட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இவர்கள் சொல்வதை வைத்து தெரிகிறது. ஆனாலும் அந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. எந்த பிளவும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எப்படியோ ஆஹ் திமுக சொல்லும் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு வாயை மூடி மண்டி போட்டு எல்லா கூட்டணி கட்சிகளும் அவர் சொல்வதை ஏற்றுக்கொண்டு தான் போய்கொண்டிருக்கிறார்கள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெரிய கூட்டணின்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை அவர்களின் அந்த என் மண் என் மக்கள் அந்த பாத யாத்திரையின் அந்த அதோட சக்சஸை வச்சு தான் அவங்க தங்களுடைய வெற்றியை கணிக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு மக்களிடம் சென்றடைந்திருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்கே எப்பயுமே அப்படிதான், பெருசாக வந்து அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் அவர்களுடைய கட்சியின் பலம் என்று ஒன்று இருக்கிறது, அவர்களுக்கான தொண்டர்கள் பலம் என்று ஒன்று இருக்கிறது. அதை வைத்து அவர்களும் சிறிது இடங்களை ஜெயிப்பார்கள் என்பதுதான் தெரிகிறது. மக்கள் இனிமேல் முடிவு செய்ய வேண்டும், யார் நான் அவர்களுக்கு வேண்டும் என்பதை. திமுகவா அதிமுகவா பாஜகவா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.